டைரக்ட் பண்ணேன் எனக்கு ஆசை இருக்குது ஐ லவ் டு எடிட் பண்ண ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு லோகேஷ் வரல ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனால் அதுதான் கடைசியில் வந்து ப்ராடக்ட்டு கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபைனல் எடிட் ஷுட் ரியலி குட் அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட முழு நேரமாக ஒரு ஒரு நியராட்சி உட்காந்து கதையை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வர்றதுக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குவதற்கு என்னோடய நேரம் இல்லை நிச்சயமாக உங்களுடைய கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒன்று மட்டும் அது நீங்கள் கேட்டனால அந்த கேள்விக்கு என் அன்பு மனைவி ராதிகா அவர்கள் வந்து சிறந்த நடிகை அவங்க ஒரு சோலோவாக அவங்கள வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அவங்கள வந்து ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்குற மாதிரி ஒரு படத்தை இயக்கணுன்ற என் எண்ணம் நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன் அதுக்கான வேலையை பார்த்துட்டு சரே சார் இங்கே சார் வாழ்த்துக்கள் சார் சர சார் இங்கே

இயக்குனருக்கு தான் பஸ் கேட்கணும் ஏன்னா ஒரு ஆக்டரை வந்து கிரியேட் பண்ணுறது இயக்குநர்கள் அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதையை அவருக்கு சொல்லி ஈ கேன் ஆல்சோ பெர்ஃபார்ம் இன் திஸ் கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும் ஸோ அதுதான் நடிகன் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து ஐ ஹவ் நாட் காட் சம்திங் டு கிவ் மை வெரி பெஸ்ட் அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ சார் ஆமாம் கொலை பண்ணுற வைத்துக்க தமிழ்நாட்டில் அதிகமாக கொலை நடக்குதுன்னு சொன்னீங்க அதர் ஸ்டேட்ல கொலைங்க எல்லா இடத்துலயும் நடக்குது கொலை நடக்குதுன்னு சொன்னா தமிழ்நாட்டுல இங்க செய்தி இங்க வந்துட்டு இருக்கு இப்ப கூட வரும்போது வந்து ஆழ்வார் குழிச்சி தெங்காசி மாணம் நடந்துச்சுன்னு சொன்னனால டக்குன்னு சொல்லிட்டு நம்ம தப்பு எல்லா பக்கமும் நடக்குது கொலை சார் அமெரிக்கால நடக்குது சார் சார் வாழ்த்துகள் நூத்தம்பதாவது படம் இதே மாதிரி இருநூறு இருநூத்தொன்பது நிறைய பண்ணணும் வாழ்த்து சார் சார் நூறாவது படம் தலைமகன் நல்ல பெருசா பிரம்மாண்டமா நடந்தது நூத்தம்பதாவது படம் எளிமையா நடக்க காரணம் என்ன உங்களுக்கு நண்பர்கள் நிறைய உங்க கூட நடிச்ச ஹீரோயின்ஸு டைரக்டர் புலியூசரு ஒரு நேரி சைடுல ரொம்ப பெருசா நடந்துக்கலாம் சார் என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாட வேண்டிய நேரத்தை கொண்டாடுறது இல்லை கொண்டாடும் நினச்சா கொண்டாட முடியறது இல்லை அவ்வளோதான் பஸ் சார் சரஸ் சார் குழப்பமா இருக்குல்ல சரஸ் சார் எனக்கே புரியல உங்களுக்கு எப்படி புரியும் சார் சொல்லு சார் ஸ்மைல் மேன் எஸ் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இங்கிலீஷ் படம் வந்தது அது வந்து பிரம்மாண்டமாக பேசப்பட்டது வில்லியம்ஸ் நடிச்சிருந்தார் ஏன் இப்போ வந்து டைட்டில் வந்து டைட்டிலுக்கு பஞ்சமா இல்லை கதைக்கு பஞ்சமா ஏன்னா வந்து

இல்ல நீங்க பேசும்போது போற போக்குல சரியா சூர்யாவை அப்படியே கலாச்சிட்டு போனா சீச்சி யாரையும் கலாச்சின்னா கங்குவா அந்த ஆடியோ லைன்ஸ்ல தான் சொன்னார் இல்லை இல்ல கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல அந்த மாதிரி சொல்லிட்டா வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து இப்படிலாம் சொல்லி அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னா அவங்கள நினைச்சு நான் சொல்ல நம்மளே வந்து ரொம்பமா பாராட்டி இந்த படம் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லி நாளைக்கு வந்து போச்சு நான் அன்னைக்கு சொன்னார் என்ன திட்ட கூடாதுல சோ வாட் ஐம் செய்யும் வீட் அண்ண குட் ஜாப் அதுக்கு சொல்ல வந்து சோ இனிமே யாரும் அந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்ல வர்றீங்களா அப்படி இல்ல பஸ் நம்ம வந்து ஐ திங்க் திங் இஸ் லெஃப்ட் டு தி ஆடியன்ஸ் நாட் டு த நம்ம வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் இல்லையா நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வரணும் தான் எடுப்போம் யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்கணும்னு யாரும் படம் எடுக்கிறது இல்லை ஆல் டெடிக்கேஷன் உழைப்பு உண்மையான உழைப்பு நேர்மை எல்லாம் இருந்திருக்கும் ஆனால் மக்களை வந்து விரும்பலைங்கிறது அதற்கு ஒன்றும் பண்ண முடியாது ஸோ தட் இஸ் நாட் அ ப்ராப்ளம் ஒரு மிஸ்டேக்காக எனிபடி நாம் எப்படி கொடுக்குறோன்றத வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து தனியாக இருக்குது ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்களாம் ரிப்போர்ட் அது இல்லையா அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரியல ஆனால் அவங்க வந்து கருத்து சொல்லுவாங்க உள்ள உட்கார்ந்து மச்சான் உள்ளே வந்துடாத கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்றதெல்லாம் அதனால தட் நான் வந்து ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்கிறேன் எதுவும் சொன்னா வந்து சில சமயம் நடக்காதுன்னுவாங்க என் வீட்டில் கூட கேட்பாங்க என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க இல்லை முடிஞ்ச பிறகு சொல்றேன்னு ஏன்னா அந்த மெனிய ஸ்லிப் இந்த கப் அந்த பண்ணுவாங்க கப் இங்கே தான் இருக்கும் காஃபி இருக்கும் எடுத்து குடிக்கிறதோட கொட்டிரும் ஆனால் சொல்லாமல் இருக்கிறது பெட்டர் அந்த மாதிரி நான் சொன்னேன் நான் நிறையா புரிஞ்சு திருச்சிடாதீங்க எனக்கு நன்றியோட கேட்டுக்கொள்கிறேன் தெரியல எனக்கு மறந்துட்டேன்

அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழில் ஃபஸ்ட்டு பண்ண கூட மெமரி இல்லை பஸ் நான் வந்து அதை பார்த்து ஒரு ஜட்மெண்ட் பண்ணி பண்ணணும் விரும்பல சொன்னாங்க வந்து பாருங்கள் சார்னு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன் பட் அதை வச்சு நான் பேஸ் பண்ணி பண்ணுனால் இப்போ வந்து எனக்கு அந்த படம் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ இந்த படம் கதை இப்படி தான் எடுப்பாங்க நான் வந்துடக்கூடாது ஸோ இடின் வாண்டு மேக் எனி ஜட்மென்டல் டிசிஷன்ஸ் இந்த கதை மீது நம்பிக்கை இருந்து இந்த படத்தை நான் செஞ்சுருக்கேன் சார் அதே மாதிரி சுமைன் மண் பேர் வச்சுருக்கீங்க ஆக்சுவலாக இந்த சுமைனா இந்த சிரிப்பு நடிகர்லாம் கூட சொல்லுவாங்க ஜார்லிசா அப்படின்னு உள்ளுக்குள்ளார பயங்கர டர்ராக இருப்பாங்கன்ட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவ்வளோக்குள்ளே இந்த படத்துல சுமைல் யார் சாயிட் ஜாப்ரின் டெரராக இருப்பார் அதான் அவர் உள்ளுக்குள்ளாராவும் ரொம்ப ஒரு தரமா இருப்பாருன்னு எனக்கு தெரியாது நான் பார்க்கல பாஸ் நிறையா காமெடியான் நீங்கள் வெளியில் சிரிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளாரா கொஞ்சம் வன்மமாக இருப்பாங்க அந்த மாதிரி கேரக்ட்ரா அந்த படம் நான் நல்லா சிரிச்சிட்டு இருக்கேன் பாஸ் வன்மமே இல்லை பாரு எனக்கு சந்தோஷமா இருக்கேன் பாஸ் உள்ளே உண்டு உள்ளே உண்டு வைத்து புறமொன்று என்று பேசாதவன் நான் சார் சார் நூத்தி ஒன்பதாவது படத்துலயும் நீங்க ஹீரோவா நடிக்கிறீங்க வருங்காலத்தில் ராகுல் சார் வந்து ஹீரோவா நடிப்பாரா அவர் கூட சேர்ந்து நீங்க ஹீரோவா நடிப்பீங்களா அது ராகுல் வந்து இருபத்தி ஏழாம் படம் பார்க்க வரும்போது அவர் பார்த்து கேளுங்க சரி சார் இப்போ வந்து விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க சார் பேச சொன்னா அவங்க வந்து என்னென்னா தனிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து குற்றம் சாட்டியே சொல்றாங்க அதை நீங்க எப்படி பாக்குறீங்க ரொம்ப வருத்தமா இருக்கு சார் ஏன் பர்சனல் அட்டாக் இல்லாம நீங்க வந்து கிரிட்டிசைஸ் நீங்க படம் பார்த்த பிறகு கேவலமாக நடிச்சிருக்கார் சரத்குமார்னு சொன்னால் நான் ஏற்றுக்குவேன் உண்மையிலே சொல்கிறேன் ஐ ஒன் பாதர் பட் ஆட் ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கலன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கதான் ஆகணும் இட்ஸ் கிரிட்டிசிசம் ஃபேர் கிரிட்டிசிசம் நான் ஏற்றுக்குவேன் நான் என்ன பண்ணி நேராக கொண்டு வந்து கேட்பேன் சரதுரை என்ன ப்ராப்ளம் என்ன பண்ணியிருக்கேன் என்ன பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் கேட்பேன் ஏன்னா மன்னிட்டு பல தூரம் பேசியிருக்கேன் என்னுடைய ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபில் மேலே நடிச்சிட்டேன் டெய்மெண்ட்டை பல தூரம் கேட்பேன் கூப்பிட்டு திட்டுவார் என்ன படைய படம் பண்ணியிருக்கேன்னு கேட்பார் ஐ டேக் இட் வெரி பாசிட்டிவ்லி பரதேசா मतलब पर्सनल போய்ற கூட தப்பாது. அட எனிபடி பர்சனல் லைஃபை அட்டாக் பண்றது ரொம்ப தப்பு நான் நினைக்கிறேன். ஆ செல்வம் ஆ இழுத்து கொண்டு விட்டீர்கள் சொல்லுங்க. எல்லாமே நிக்குது இல்ல இல்ல அதாவது தனித்துவமா ஒரு படம் நிக்குது. அது எந்த படம்? தனித்துவமானால இல்ல அப்படி பார்த்தா நிறைய ஹிட் படத்தெல்லாம் சொல்லலாம். அப்புறம் அது மட்டுமா படம்னு சொல்லுவாங்க நாளைக்கு. அப்புறம் வந்து ரவிக்குமார் படமா சொல்லுவேன் என்ன உருவாக்கிய செந்தில்நாதன் பத்தி சொல்லேன்னு நினைக்கலாம் கட்டப்பன் ஓடிச்சு மணிவாசகர் இல்லை அவரை பத்தி சொல்லன்னு சொல்லலாம் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டெடிக்கேட்டட ஒரு படம் நல்லா வரும் தான் நினைச்சிருக்கேன் ஸோ எல்லாத்துக்கும் எனக்கு வந்து சந்தோஷம்தான் நீங்கள் கேட்குறது கேள்வி நல்லா இருக்கு ஆனா பதில் வேற மாதிரி சார் ஆ சொல்லுங்க சார் இப்ப இருக்க சுச்சுவேஷனில் அரசியல் வந்தாவே சினிமா விட்டு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு ஆனா நீங்க அரசியல் இருக்கீங்க சினிமாவிலேயும் இருக்கீங்க ஜாலியா இருக்குல்ல எல்லாமே ஜாலியா பதில் சொல்லிட்டு உள்ள வைத்து ஒன்று பேசாமல் நிம்மதியா போயிட்டு இருக்கேன் பஸ் குழப்பம் இல்லை எனக்கு சொல்கிறது எதுவுமே குழப்பம் கிடையாது நீங்கள் அடுத்த அரசியல் இதுக்கு வந்தீங்கன்னா உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன் அது அந்த ஒரு ட்ராக்ல போகும்போது நிச்சயமா அதுக்கான பதில் பாராளுமன்ற நடந்ததுலேருந்து இருந்து பேசுவேன் ம் சொல்லுங்க சார் சரோத் சார் அதாவது நீங்கள் வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் வச்சுங்க டைட்டில் ஜாதி இருக்கும் கவுண்டர் பொன்னா கொக்கா மாதிரி சின்ன கவுண்டர்னு விஜயகாந்த் நடிச்சாரு தேவர்மான் மகன் கமல் நடித்தார் மறுமலர்ச்சி பா மட்டி சார் நடித்தார் ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லாத ஜாதி வன்மோம் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழச தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு முதல்ல வந்து என்னை படுத்த வரைக்கும் நான் சமத்துவம் அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்கா அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்துருக்க எல்லாரு கையை கீறி பார்த்தாலும் நான் சிவப்பு நேரத்தில் தான் ரத்த ஓடும் இறைவனின் படப்பில் நாம் அனைவரும் மூன்றென்ற தத்துவத்தைக் கொண்ட நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல பிகாஸ் ஒன்ஸ் அகென் நீ கீப் ஆன் டிவைடிங் பீப்பிள் தி த கண்ட்ரி கேன் நாட் பீப் ஒன் அவ்வளோதான் சொல்லுவேன் மேடம் சரஜா மேடம் உங்களு உங்களுடைய சாங் வந்து இன்னுமும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல கண்ணம்மா அப்படின்னு உங்க உங்கள் பேர் அதுதான் எங்களுக்கு தெரியுது அந்த அளவுக்கு இருக்கு என்ன கண்ணம்மா தமிழ்நாட்டுல ரொம்ப நாளாக காணோம் என்னாச்சு ஏன் ஸ்டோரி சொல்லலையா இல்லையா அவங்க யாரும் இல்லை ஆக்சுவலி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கனமா என்ன ஒரு சாங் அது எனக்கு என்னோட கரியரில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் யாருக்குமே எனக்கு என்னோட பேர் தெரியலன்னு எனக்கு தெரியும் ஏ எல்லாரும் பார்க்கும்போது மாலாக்கா இல்லைன்னா கண்ணம்மா தான் கூப்பிடுறாரு அப்போது இஸ் ஜஸ்ட் தட்

ஆனால் அந்த கேரக்டருக்கு பெட்டரா வேற ஒரு கேரக்டர்ஸும் எனக்கு கிட்ட அப்போ அதுதான் நீங்க நோட்டீஸ் பண்ணல அப்ப நான் படம் பண்ணிட்டேன் உடன்பிறப்ப கசடா தபுரா அந்த அந்த மாதிரி படம் பண்ணிட்டேன் இப்போ சிங்கா ஒரு வேற ஒரு படம் பண்றாரு பட் இந்த படத்துல வேற ஒரு கேரக்டர் அப்ரோச் பண் பண்றப்போ ஐ சுரேஷ் கோர்ஸ் சார் உங்களுக்கு வர கேள்வி நீங்க போது சுரேஷ் தான் எங்களுக்கு இவ்ளோ தடவளா தெரியும் இன்னைக்கு இன்வைட்ல வந்து சுரேஷ் சந்திர அனுப்பி அனுப்பியிருந்தாங்க என்ன அது உங்க ஒரிஜினல் பரா நம்ம மும்பையில இன்னொரு சுரேஷ் மனன் акட்டர் இருக்காரு சோ வர வரவானா அந்த சரத் சார் இது லாஸ்ட் உங்களுக்கு சார் இங்க சார் انا लास्ट நிரட்டாரா இல்லன்னு சொன்னா लास्ट உங்களுக்குன்றது ஓகே மஸ் உங்களுக்கு புரியுமே கேளுங்க அரசியல்ல வந்து எல்லாரும் வந்து கட்சிக்கு போகலாம் அரசியல் வரலாம் ஆட்சியை பிடிக்கலாம் ஆனா வந்து நடிகர்கள் பார்த்தா மட்டும் என்ன சொல்றாங்கன்னா கூத்தாடிகள்ன்றாங்க அது எப்படி பாக்குறீங்க நீங்க இப்ப கூத்தாடிகள் அப்ப சொல்லிருந்தாங்க இப்ப வந்து மென்ஷன் பண்ணி சொல்றாங்க இருந்து வரவங்க எல்லாருமே கூத்தாடிகள் நிறைய பயன்படுத்திக்குவாங்க தேவைப்படாத போது கூத்தாடி ஆயிடுவாங்க அது யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும் யாரை பத்தி நான் சொல்லு உங்களுக்கு தெரியும் ஆ சொல்லுங்க சார் சார் ம் அப்படியா எனக்கா ம் இல்ல எனக்கு வந்து அந்த கேரக்டர் வரல்கர் திருத்தம் நான் வந்து பிரகாஷ் ராஜ் கேரக்டர் வந்து சார் பண்ண சொன்னாங்க குழி குளிகுளா எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினைச்சிட்டீங்க அப்படி இல்லை பிரகாஷ் ராஜ் கேரக்டர் பண்ண சொன்னாங்க அப்ப இருந்த அரசியல் சூழலும் அந்த இது பண்ணும்போது வந்து அது சரியாக வருமா வராதான்னு எனக்கு புரியல வேறு ஒன்றும் இல்லை கண்டிப்பாக பண்ணுறேன் நான் ஒரு படம் வச்சுருக்கோம் அது புரட்சி தலைவர் மக்கள் திலகம் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி என் கூட என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி படம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம் அது நல்லா வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அது வந்து டோட்டலாகவே வி கேன் க்ரியேட்டும் இன் ஏச்சு டிசைட் பண்ணிட்டுருக்கோம் சார் ம் வாழ்த்துக்கள் அவருக்கு ம் போட்டியே கிடையாது என்ன போட்டி சார் படம் வந்து வந்தோடனே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாள் ஒன்றா வெற்றி படம்ன்றீங்க நான் வந்து நூற்றி எழுபத்தி நாள் ஒன்றை படம்லாம் பார்த்தவன் நான் ஆனால் எது வெற்றி படம் எது தோல்வி படம் நம்மளால் சொல்ல முடியாது மக்கள் மனதில் வெற்றி பெறுகிறது அது வெற்றி படம் மணி கமான் ஆசுமிய கொஸ்டின் கேளுங்க மணி எம் தொண்ணூறு வயசில் வந்து என்னை முன்னாடி வந்து வீரமாக உட்காந்துருக்கீங்களே அப்புறம் ஒன்று ஆட்சி முறை தெரியும் உட்காந்தவங்க எல்லாருமே நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க படம் பார்த்தோம் சின்ன வயசுல பார்த்து பிரியன் பிரியா சொல்றாங்க எல்லாமே சின்ன வயசுல என் பார்த்தீங்கன்னா என்ன என்ன வயசு இருபத்தாறு பாஸ் இல்ல சார் இல்ல சார் சார் முப்பது வச்சுக்கோங்க ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினர் இருக்க முடியாது தப்பா இருக்கும் சார் எப்பவுமே ஒன் ஃபிஃப்டி ஏஜ் தான் இருப்பேன்னு சொன்னீங்க இப்ப படமும் ஒன் ஃபிஃப்டி வந்தது

சரன் சார் இப்ப சொன்னீங்க ராதிகா மேடம் வந்து ஒரு உங்களுக்கு ஸ்கிரிப்ட் பண்ண போறோம் அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்கல அப்படின்னு அவங்க சிறந்த நடிகை எத்தனையோ லாங்குவேஜ்ல ஹீரோயினா கேரக்டரிஸ்டா கழிக்கிருக்காங்க அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்காத காரணம் அரசியலா வேற என்ன காரணம் எனக்கு தெரியாது சார் எனக்கு அரசியலும் தெரியாது காரணமும் தெரியாது எனக்கு நல்ல சிறந்த நடிகை எனக்கு தெரிஞ்சு அகில இந்திய ரீதியில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆக்டர்னு சொன்னால் அவர் காவல்நிலை அதிகம் சார் இந்த படத்தில் நீங்க ஆலியா கூட ட்வீட் பாடுறது இருக்கட்டும் மனது இவங்க ஸ்டீஜா ரோஸ் இந்த படத்தில் ஆடல பா இல்லை இல்லை இந்த ஹீரோயினோட பாடினீங்களான்னு கேட்குறேன் இல்லையா இந்த ஸ்டீஜா ரோஸ் அவங்க கிளியராக சொன்னாங்கல்ல தெல்ல தெளிவாக சிறப்பாக நான் இவருடன் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல இருக்கிற ஒருவர் என்று சொன்னார் அது கனவு காட்சி அது கிடையாது அதான் அதுதான் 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 கேட்டேன் தெரியல பாஸ் எனக்கு உங்க கூட இருக்கும் கடவுள் வருமா எனக்கு தெரியாது எனக்கு தெரிந்த இந்த பிள்ளைங்க தெரிய இல்லையா அது என் கூட இருக்கா கடவுள்லாம் எனக்கு வராது சரி சார் முதல்ல ஹீரோக்கு கனவை வராது பாஸ் ஹீரோயினுக்கு தான் கனவு வரும் சரி சார் சூரிய வம்சம் டூ எஸ் எப்போ சார் அது சௌத்ரி சார் அனௌன்ஸ் பண்ணுவார் விரைவில்